Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் இந்த கட்டைப்பைக்கான measurements என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கூடைகள் உங்களுக்கும் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கூடை நல்லா பெரிய சைஸ் கூடை, நல்லா அகலமாகவும் இருக்கும், லென்த் அண்ட் ஹைட்டாகவும் இருக்கும். இந்த கூடைக்கு 6 ரோல்ஸ் ஒயர்ஸ் ஆச்சு. 6 ரோல் தேவைப்பட்டது இதுக்கு ஒயரு. பாருங்கள், 4 பக்கமும் கட்டியிருக்கேன் ஸ்கொயராக தெரியணுங்கிறதுக்காக. இந்த ப்ளூ கலரில் ஒயிட் கலரு ஃப்ளவர்ஸும் அந்த பிங்க் கலரில் வந்து டிஸ்கோ ஒயரில் ஒயிட் கலரில் ரெட் கலரு கோடு வர மாதிரி ஃப்ளவர்ஸும் கொடுத்துருக்கேன். இந்த கூடைக்கு 13 அடியில் ப்ளூ கலர் ஒயர் 16 ஒயர் கட் பண்ணிக்கணும். 13 அடியில் 16 ப்ளூ கலரில் கட் பண்ணிக்கணும். பிங்க்கில் 12 ஒயர் கட் பண்ணிக்கணும் 13 அடியில். அடுத்து 9.5 அடியில் ப்ளூ கலர் 9 ஒயரும் பிங்க் கலரில் 4 ஒயரும் கட் பண்ணிக்கணும். 9.5 அடியில் கட் பண்ண ஒயர்ஸ் எல்லாமே ப்ளூ அண்ட் பிங்க்கு சென்டரில் வர மாதிரி கொடுத்துட்டு 13 அடியில் கட் பண்ண மீதி 28 ஒயர்ஸும் வந்து சைடில் வர மாதிரி கட்டப்பைக்கு கைப்பிடி மாதிரி வர மாதிரி கொடுக்கணும். அகலத்தில் 18 லைன்ஸ் கொடுத்துருக்கேன். லென்த்தில் மொத்தம் 41 லைன்ஸ் இருக்குது. 28 13 அடியிலையும் 13 ஒயர்ஸு 9.5 அடியிலையும் கொடுத்துருக்கு. 9.5 அடியில் வர ஒயர்ஸு சென்டர்லையும் 13 அடியில் வர ஒயர்ஸு ரெண்டு சைட்லையும் வர மாதிரி கொடுக்கணும். இந்த கட்டைங்க மூங்கில் தான் கொடுத்துருக்கேன். இந்த மூங்கில் வந்து உள்ள ஹோல்ஸ் வர மாதிரி இல்லை, இது நல்லா கெட்டியான மூங்கில். இது உள்ள ஹோல்ஸ் இல்லாமல் உள்ள நல்லா லென்த்தாக ஒயர்ஸ் வந்து சொருகிக்கணும். இந்த பெரிய கட்டைப்பைக்கு இந்த கொஞ்சம் நல்லா மொத்தமாக இருக்கிற மூங்கில் கொடுக்கணும். இந்த சின்ன கட்டைப்பைக்கு கொஞ்சம் மெலிசாக இருக்கிறது கொடுக்கலாம். நல்லா ஸ்ட்ராங்காக ஹெவியாக இருக்கும். கட்டைப்பைக்கான இந்த மூங்கில்ஸ் வேணும்னாலும் என்கிட்ட கிடைக்கும். கூடைகளுக்கு தேவையான ஒயர்ஸ், பீட்ஸ் அண்ட் மெட்டீரியல்ஸ் எல்லாமே என்கிட்ட இருக்குது. வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் தேவைப்படுறவங்க. இந்த மூங்கில் நல்லா 20 கிலோ வரைக்கும் வெயிட் தூக்குற அளவுக்கு தாங்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.